எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை வழங்க இருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கையில் அரச ஊழியர்களாக இருக்கின்றவர்கள் மற்றும் அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், தனியார் துறையை சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான தகவலை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கையினுடைய அரசு வருமானமானது இலங்கை மக்களுக்கும் மற்றும் அரச ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள், பெற இருக்கின்றவர்கள் என அனைவருக்கும் அரசாங்கத்தினுடைய வருமான நிலைமைகள் என்பது மிக முக்கிய தகவலாக இருக்கிறது. அரசாங்கம் ஈட்டுகின்ற வருமானமானது மக்களுடைய நலன்கள் மற்றும் அபிவிருத்தி வேலைகளுக்கு அரசாங்கத்தினுடைய வருமானமானது மிக முக்கியத்துவம் மிக்கதாக காணப்படுகிறது. எங்களுடைய யூடியூப் சேனலானது தொடர்ச்சியாக பொதுமக்களுடைய, குறிப்பாக அரசு துறையை சார்ந்திருக்கின்றவர்கள், அரசு துறையிலிருந்து நலன்களை பெறுகின்றவர்களுக்கு பல்வேறு பொருளாதார நலன் சார்ந்த விடயங்களை, நிதி நிலைமைகள் மற்றும் சேமிப்பு, முதலீடு போன்ற முக்கிய தகவல்களை கொண்டு வருகின்ற, வழங்குகின்ற ஒரு யூடியூப் சேனலாக எங்களுடைய யூடியூப் சேனல் அமைகின்றது. அந்த வகையில் இந்த வீடியோ மூலமாக நாங்கள் முக்கியமான ஒரு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது அரசாங்கத்தினுடைய 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குரிய வருமான விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது 1 ஜனவரி 2025 30 ஏப்ரல் 2025 வரையான முதல் காலாண்டுக்குரிய அரச வருமானமானது 1454.67 பில்லியன் ரூபாய்களாக அதிகரித்திருப்பதாக அறிய கிடைக்கின்றது. அதாவது 1454.67 பில்லியன் ரூபாய்களாக இலங்கை அரசாங்கத்தினுடைய முதல் காலாண்டுக்குரிய வருமானம் அமைந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இது கடந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குரிய, அதாவது ஏப்ரல் மாதம் வரையான வருமானத்துடன் ஒப்பிடுகின்ற போது இது 19.42% அதிகரிப்பென கூறப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20% வந்து அரச வருமானம் முதல் காலாண்டில் அதிகரித்திருப்பது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குரிய வருமானம் மாத்திரம், 463.19 பில்லியன் ரூபாய்களாக அமைய பெற்றிருப்பதாக அறிய கிடைக்கிறது. அதாவது 2025 ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் 463.19 பில்லியன் ரூபாய்களாக இலங்கை அரசாங்கத்தினுடைய அரச வருமானம் அமைய பெற்றிருக்கிறது. இது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக அமையும் என நினைக்கின்றேன்.
பல்வேறு அபிவிருத்தி செயற்பாடுகள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதிய நலன் பெறுவோர் மற்றும் பொதுமக்களுடைய பல்வேறு நலன்புரி செயற்பாடுகளுக்கு இந்த அரச வருமானமானது பெரிதும் உறுதுணையாக இருக்கும். இந்த அரச வருமானமானது மேலும் அதிகரிக்கக்கூடும் என கூறப்படுகிறது. அதாவது வரி விதிப்பு மூலமான வருமானம் மற்றும் இதர சுங்க திணைக்களத்தினுடைய வருமானம், இவ்வாறு பல வருமான நிலைமைகள், சுற்றுலாத்துறையினுடைய அபிவிருத்தி நிலைமைகள் போன்றன இந்த வருமானத்தில் பெரும் பங்களிப்பை செலுத்தி இருக்கலாம் என கூறப்படுகிறது. பார்ப்போம் எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை எவ்வாறு மாற்றமடையும் என நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொரோனா போன்ற நிலைமைகள் தற்போது இந்தியா போன்ற நாடுகளில் பெரும் செல்வாக்கினை செலுத்தி வருகிறது. எனவே அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை ஸ்திரமான இருக்கின்ற போது எதிர்பாராதமாக ஏற்படக்கூடிய சவால்களை சமாளித்து அரச ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுபவர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் பல்வேறு பொருளாதார நலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.